குழந்தையை தனியாக விடக்கூடாது, தேவைப்பட்டால் குழந்தையின் அருகில் ஒரு துடைப்பத்தை வைக்க வேண்டும் என்பது ஒரு பழமொழியோ அல்லது பரம்பரை நம்பிக்கையோ ஆகஸ்ட் இருக்கலாம். இதன் பின்னணி பல்வேறு நம்பிக்கைகள் மற்றும் நடைமுறைகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். எதற்காக இப்படி சொல்லப்பட்டது தெரியுமா? ஒன்று, குழந்தைகள் எதையும் புரிந்து கொள்ளாத குறும்புத்தனத்தில் விஷயங்களை எடுப்பது, விழுவது போன்ற அபாயங்கள் அதிகம். அவர்களை தனியாக விடாமல் கண்காணிப்பது பாதுகாப்பிற்காக முக்கியம். இரண்டு, பல பாரம்பரிய நம்பிக்கைகளில் துடைப்பம் ஒரு அபாயங்களை தடுக்கக்கூடிய கருவியாக பார்க்கப்படுகிறது. குழந்தை அருகில் துடைப்பம் வைத்தால் தேவதை, பிசாசு போன்ற தீய சக்திகள் குழந்தையை தொந்தரவு செய்யாது என்று நம்பப்படுகிறது. இது முற்றிலும் பழமையான ஐதிகங்கள், நம்பிக்கைகளுடன் தொடர்புடையதாகும். மூன்று, இது குழந்தையை பாதுகாக்க ஒரு வழிமுறையாகவே பண்டைய காலங்களில் சொல்லப்பட்டிருக்கலாம். அந்தக் காலத்தில் குழந்தையை கண்காணிக்க தேவையான நபர் இல்லாத நேரங்களில் குழந்தையின் அருகில் ஏதாவது பொருள் வைக்கும்படி வழக்கம் இருந்திருக்கலாம். உண்மையில் இது ஏற்றுக்கொள்ளலாமா? விளக்கமாகச் சொல்ல வேண்டுமானால், குழந்தைகளை தனியாக விடாமல் பார்த்துக் கொள்வது அறிவியல் ரீதியாகவும் மிகுந்த முக்கியத்துவம் கொண்டது. ஆனால் துடைப்பம் வைத்தால் குழந்தை பாதுகாப்பாக இருக்கும் என்பது சுத்தமாக ஒரு நம்பிக்கை மட்டுமே. குழந்தையின் பாதுகாப்புக்கு முக்கியமானது கண்காணிப்பு மற்றும் பொறுப்புடன் கவனித்தல். இந்த பழமொழி நம் முன்னோர்களின் அனுபவத்தால் உருவானதாக இருக்கலாம். ஆனால் குழந்தைகளின் பாதுகாப்புக்காக அவர்களை கண்காணிப்பதற்கும் பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவதற்கும் மேலாக இப்படிப்பட்ட மூடநம்பிக்கைகளை நம்பத் தேவையில்லை.